ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நாடிய பொருள் கைகூடும், ஞாலமும் புகழுமுண்டாம், வீடியில் வழியதாகும், வேறு எங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீரு விட்டழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவார்க்கே. புண்ணியமான ஆடி மாதத்துல பக்தியோட ராம காதையை நாம சிந்திச்சுட்டு இருக்கிறோம். இந்த கம்ப ராமாயணம்ங்கிறது 6 காண்டங்களை உடையதுன்னு நமக்கு தெரியும். ராமனுடைய இளமை பருவத்தை பேசுறதுக்கு பாலகாண்டம்னு பேரு. அயோத்தியில நடந்த செய்திகளை பற்றி சிந்திக்கக்கூடியது அயோத்தியா காண்டம். அடுத்து வனம்னு சொல்ற ஆரண்யத்தில் நடந்த செய்திகளை பற்றி பேசுறது ஆரண்ய காண்டம். கிஷ்கிந்தைன்னு சொல்லக்கூடிய நகரத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை பேசுறது கிஷ்கிந்தா காண்டம். இறுதியாக யுத்த காலத்தில் இலங்கையில் நடக்கக்கூடிய செய்திகளை பேசுறது யுத்த காண்டம். இதெல்லாம் சரிங்க. இதுல எல்லாம் புண்ணியமான ஒரு காண்டம் உண்டு. அதுதான் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கிற சுந்தர காண்டம். இதுவரைக்கும் ராமாயணத்துல கதாநாயகன் யாருன்னா ராமச்சந்திரமூர்த்தி. ஆனா சுந்தர காண்டத்திலிருந்து கதாநாயகன் யாருன்னா ஆஞ்சநேய பிரபு. மந்திர ஸ்வரூபமான இந்த சுந்தரகாண்டத்துல தான் ராமச்சந்திரமூர்த்தி இது நாள் வரைக்கும் பட்ட வேதனை தீரப்போகுது. சீதா பிராட்டி அரக்குகளிடத்திலிருந்து பெருங்கொண்ட துன்பத்திலே இருந்துட்டு இருந்தவங்களுடைய சங்கடமும் தீரப்போகுது. இப்படி தெய்வங்களுடைய சங்கடங்களையே தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான சுந்தரகாண்டத்தை நாம சிந்திக்க போறோம். இப்போ நமது வாழ்க்கையிலையும் ஏராளமான சோதனைகள் வேதனைகள் எல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் நீங்க வேண்டும். ஒவ்வொருவருடைய மனதிலும் இருக்கக்கூடிய தேவைகள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேணும்னு ஆஞ்சநேய பிரபுவை வேண்டிட்டு இந்த சுந்தரகாண்டத்தை நம்ம பக்தியோடு சிந்திக்கலாம். இந்த ராவண சம்ஹாரம்ங்கிறது தான் இந்த அவதாரத்தினுடைய நோக்கம். அதுக்காகத்தான் எம்பெருமான் கீழே இறங்கி ராமனாக வந்திருக்கிறார். இந்த வானவர்களெல்லாம் வானரங்களாக இங்கே வந்திருக்கிறாங்க. தேவேந்திரனாக இருக்கிற இந்திரனே வாலியாக இங்கே வந்தான். அவன் வந்ததனுடைய நோக்கம் ராவணனை வதைக்கணும்னு. யாரை அழிக்கணுமோ அவனோடையே போய் நட்பு செய்துக்கிட்டு நீயும் நானும் நண்பர்கள், உனக்கு ஒரு பகைவன்னா எனக்கும் அவன் பகைவன் இந்த வாலி கூடா நட்பை வச்சான். அது அவனுக்கு கேடாக முடிஞ்சது. தம்பியினுடைய மனைவியை கவர்ந்தது தப்பு, கொல்ல வேண்டிய கொடியவனோடு கூட்டு வச்சது ரெண்டாவது தப்பு. இந்த குற்றத்துக்காக ராமபாணம்ங்கிறது இந்த வாலியை தொலைச்சது. உயிர் போற நேரத்துல உணர்வு வந்த வாலி தான் செய்தது என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். எம்பெருமானிடத்துல சரணாகதி செய்து மோட்சத்துக்கு போறார். அடுத்து எம்பெருமானனுடைய அனுமதியோட சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தையினுடைய அரசனாக பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறாங்க. இளையவனான அங்கதனை இளவரசனாக்குகிறான் எம்பெருமான். கிஷ்கிந்தையினுடைய அரசனான சுக்ரீவன் தன்னுடைய மனைவியாக இருக்கிற ருமையோடு வந்து எம்பெருமானை சரணாகதி செய்கிறான். இப்ப வந்த காரியம் சிறப்பாக முடிஞ்சது. எம்பெருமான் அவங்ககிட்ட எல்லாம் விடைபெற்று கொண்டு புறப்பட போறார். சுக்ரீவன் பணிந்து வணங்கி கேட்கிறார், பெருமானே நீங்க இங்கேயே இருக்கணும், இந்த நகரத்தில் உங்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் நாங்க செய்யறோம்னு சொன்னபோது ராமபிரான் அதை மறுக்கிறார். இல்ல சுக்ரீவா, நான் காட்டில் தான் இருக்கணும். அடுத்து கார்காலம்ங்கிறது வந்துருச்சு. அந்த 2 மாத காலம் மழைங்கிறது ஓஞ்ச பிறகு நாம் சீதா பிராட்டியை தேடிக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு எம்பெருமான் அவர்களிடத்திலிருந்து விடைபெற்று கொண்டு இளைய பெருமாளோடு புறப்பட்டு போறார். பக்கத்தில் இருக்கிற ஒரு மலைப்பகுதியில் போய் தங்குறாங்க. கார்காலம் முழுவதும் இப்படி பிராட்டி நான் பிரிந்தேனேன்னு வேதனையோடு இருக்கிறான் எம்பெருமான். கார்காலம் முடிஞ்சது, மழையெல்லாம் ஓஞ்சுது. ஆனாலும் வருவதாக சொல்லியிருக்கிற இந்த சுக்ரீவன் வரக்கானம். கோபம் வந்தது எம்பெருமானுக்கு. லக்ஷ்மணா, அந்த வாலியை கொன்ற பானம் இன்னும் பலது இருக்குது எங்கிட்டங்கிறத நீ போய் சொல்லி அந்த சுக்ரீவனை எச்சரிக்கை செய்துட்டு வான்னு சொல்றார்.
சும்மாவே லக்ஷ்மணனுக்கு கோபம் வரும். ராமபிரான் சொல்லிட்டாரா, வேக வேகமாக போறான் கிஷ்கிந்தை நகருக்கு. கோபத்தோட இளைய பெருமாள் வர்றாரு அரண்மனையை நோக்கிங்கிறத பார்த்த வானர வீரர்கள் எல்லாம் வேகமா அந்த வாயில் கதவுகளை பாறைகளை கொண்டு அடைக்கிறாங்க. தகவல் அனுமனுக்கும் அங்கதனுக்கும் போச்சு. மதிநுட்பம் வாய்ந்தவராகிய ஆஞ்சநேயர் யோசனை பண்றார். யாராலும் வரக்கூடிய இளைய பெருமாளை சமாதானப்படுத்த முடியாது, ஒருவரால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி வாலியனுடைய மனைவியான தாரையை போய் பார்க்கிறார். கணவனை இழந்த கோலத்துல வெள்ளை புடவையில வந்து நிக்கிறாங்க தாரை. அந்த அம்மாவை பார்த்ததையுமே தன்னுடைய தாய் சுமந்திரையனுடைய ஞாபகம் வருது. எங்க அம்மாவும் இப்படித்தானே இருப்பாங்கன்னு நினைக்கிறான். கோபமானது தணிந்தது. குடிபோதையில் இருக்கக்கூடிய சுக்ரீவனை தட்டி எழுப்பி கூட்டிட்டு வந்து அனுமனும் அங்கதனும் சுக்ரீவனுமாக பணியிறாங்க லக்ஷ்மண பெருமாளை. பிராட்டியை தேடுவதற்கான ஏற்பாடுகளில் அந்த பணிகளில் தான் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம், ரொம்ப சீக்கிரமே நாங்கள் தேடக்கூடிய பணியை ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி எம்பெருமானையும் இளைய பெருமாளையும் சமாதானப்படுத்துகிறார் சுக்ரீவன். கோடிக்கணக்கான வானர சேனைகளோடு சுக்ரீவன் போய் அடுத்த நாள் எம்பெருமானை பணிந்து வணங்குகிறான். நிறைய தளபதிகளை வச்சு அந்த சேனைகளை எல்லாம் வகைப்படுத்துறாங்க. அதுல முக்கியமான தளபதிகள்னு பார்த்தோம்னா சதவழின்னு ஒருத்தர், சுதேசனன்னு சொல்லி தாரையனுடைய அப்பா வாலியனுடைய மாமனார் சுதேசனன், அது மாதிரி சுக்ரீவனுடைய மாமனார் தாரன், ஆஞ்சநேயருடைய அப்பா கேசரி, அதுபோல இடும்பன்னு சொல்லி ஜாம்பவானுடைய தம்பி சுவாங்கன், வணங்கன், அதுபோல நலன், நீலன். இதுல நீலன் தான் அந்த சேது பாலத்தை வடிவமைச்சவர். இன்னும் பல தளபதிகள் இருக்கிறாங்க. மொத்தத்துல 70 வெள்ளம் சேனை 4 திசைகளுக்கும் அனுப்புறாங்க. திசைக்கு இவ்வளவுன்னு சொல்லி எல்லா திசைகளுக்கும் போனவங்களெல்லாம் ஒரு மாசம் தேடி பார்த்து போட்டு எந்த திசையிலையும் பிராட்டியை காணவில்லைன்னு எல்லாம் திரும்பி வந்தாங்க. எல்லார் மனசுலையும் தென் திசையில தான் பிராட்டி இருக்கணும்னு ஒரு எண்ணம். அதனால தென் திசைக்கு மிக வலிமையான வீரர்களை அனுப்பணும்னு சொல்லி அனுமன் தலைமையில ஜாம்பவான், அங்கதன் போன்ற மிகச்சிறந்த வீரர்களை எல்லாம் வச்ச ஒரு பெரும் படையானது தெக்க வருது. தேட புறப்படுறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயனை அழைத்த எம்பெருமான் அவர்கிட்ட சீதையினுடைய அடையாளங்களை எல்லாம் சொல்லி தன்னுடைய திருவாளி மோதிரத்தை கையில் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட ஆஞ்சநேயர் அதை ரெண்டு கண்களையும் ஒத்திக்கிட்டு சிரசில சூடிட்டு தென்திசை நோக்கி ஏராளமான நாடுகளை கடந்து வர்றார். வர்ற வழியிலே சுயம் பிரபைக்கு நல்ல கதி கொடுக்கிறார். தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்ச வானர வீரர்கள் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா தென் கடற்கரைக்கு வந்து சேர்றாங்க. தேடுறதுக்கு எல்லா இடங்களும் முடிஞ்சது, இனி கடல் மட்டும்தான் பாக்கி இருக்குது. எங்க தேடியும் பிராட்டியை காணவில்லையேன்னு வானர வீரர்கள் எல்லாம் ரொம்ப சோர்வடைஞ்சாங்க. ஒருவேளை பிராட்டியை காணவில்லைன்னா நம்ம பெருமானிடத்துல போய் உயிரோடு நிற்கக்கூடாது, நாம் இப்படியே உயிரை விட்டு விடலாம்னு முடிவு செய்யறாங்க. அதுல ஒரு வீரன் சொன்னா, எப்படி ராமகாரியத்தில் ஈடுபட்டு ஜடாயு பகவான் தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்து மோட்சத்துக்கு போனாரோ அதுபோல நாமும் ராமனுக்காக நம்ம இன்னுயிரை விட்டு மோட்சகதியை நல்ல கதியை அடைவோம்னு சொல்றான். இவங்க பேசிட்டு இருக்கிறதையெல்லாம் மலையுச்சியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சம்பாதின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை, யாரை பத்தி பேசுனீங்க? ஜடாயுவை பத்தி பேசுறீங்களே, ஜடாயு என்னுடைய தம்பியாச்சே, அவனுக்கு என்ன ஆச்சு, அவன் உயிரிழந்து விட்டானான்னு அழுகிறார். ராம கைங்கரியத்துக்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார் ஜடாயுன்னு கேள்விப்பட்டு பேரானந்தம் அடைகிறார் இந்த சம்பாதி. ரொம்ப வயோதிக காரணத்தினால சிறகுகளை எல்லாம் இழந்திருக்கக்கூடிய சம்பாதி சொன்னார், நீங்க எல்லாம் ராமநாமத்தை சொல்லுங்க, எனக்கு சிறகுகள் மீண்டும் பிழைக்கும், பிராட்டி எங்க இருக்கிறாருன்னு என்னுடைய கழுகு பார்வையால நான் பார்த்து சொல்றேங்கிறார். அதை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா போச்சு. ராம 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 ராம் ஜெய ராம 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 ராம்னு ராமநாமத்தை சொன்னாங்க. சிறகுகள் முளைச்சது அந்த சம்பாதிக்கு. பறந்து வானத்துல வட்டமிட்டு விட்டு வந்து சொன்னார் அந்த சம்பாதி, பிராட்டி அங்கதான் இலங்கையில தான் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் போய் அதை உறுதிப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பறந்து போறார். 100 யோசனை தூரம் உள்ள இந்த கடலை யார் தாண்டறதுன்னு யோசனை பண்றாங்க. அதுல நலன் சொன்னார், நான் 25 யோசனை தூரம் தான் போக முடியும், அதுக்கு மேல என்னால முடியாதுன்னார். நீலன் சொன்னார், நான் 50 யோசனை தூரம் என்னால பறக்க முடியும், அதுக்கு மேல முடியாதுன்னார். ஜாம்பவான் சொன்னாரு, நீங்க எல்லாம் பிஞ்சு பசங்க, நான் 10 முறை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வர முடியும், ஆனா இப்ப வயசாயிடுச்சு, இப்ப முடியாதுன்னார். இப்ப அனுபவம் உள்ள மிகப்பெரிய பண்டிதரான ஜாம்பவான் தான் சொன்னாரு, இந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய பேராற்றல் மிக்கவர் ஆஞ்சநேயர் மட்டும்தான். அந்த அனுமனுக்கு ஒரு சாபம் இருக்குது. என்னன்னா, அவருடைய வலிமை என்னங்கிறது அவருக்கே தெரியாம போகணும்னு முனிவர்கள் எல்லாம் ஒரு சாபம் கொடுத்திருந்தாங்க. எதனால் அந்த சாபம் வந்ததுன்னு பார்த்தோம்னா, ஒரு சமயம் வாயு பகவானும் அவருடைய மனைவியான குஞ்சிதஸ்தலாவும் அருவியில நீராடிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணி எடுத்து வாயு பகவான் மேல அந்த அம்மா வீசினாங்க பாருங்க. அந்த தண்ணி அங்க தபம் செய்துட்டு இருந்த தேவலருங்கிற மகரிஷி மேல போய் பட்டது. தவம் களைஞ்ச தேவலர் நீங்க எல்லாம் குரங்காக போகணும்னு சபிச்சார். அந்த சாபத்தாலே வாயு பகவான் கேசரியாகவும் அந்த குஞ்சிதஸ்தலா அஞ்சனாதேவியாகவும் வந்து பிறந்தாங்க. அந்த தம்பதிகள் தங்களுக்கு புத்திர பாக்கியம் வேணும்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி ஒரு தவம் செய்தாங்க. அந்த மலையைத்தான் நாம திருப்பதியில பார்க்கிறோம், அஞ்சனாத்ரின்னு அதுக்கு பேரு. சிவபெருமானுடைய வரத்தால வாயு பகவானுக்கு ஒரு பிள்ளை பிறந்ததுன்னா அந்த குழந்தையினுடைய ஆற்றலை கேட்கவா வேணும். ஒரு நாள் அந்த குழந்தைய அஞ்சனாதேவி மடியில் உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. அதிகாலை நேரத்தில் வந்த சூரியனை பார்க்குது அந்த குழந்தை. ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பழம் எனக்கு வேணும்னு கேட்டுது. அது பழமல்ல சூரியன்னு சொல்றக்குள்ள வேகமா பறந்து போய் அதை கவர்ந்து வரணும்னு போச்சு. இந்திரன் மேலிருந்து பார்க்கறான், எங்க என்னுடைய பதவிக்கு ஏதோ ஆபத்து வந்துடும் போல் இருக்குதுன்னு தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அந்த குழந்தை மேல அடிச்சான் பாருங்க. அங்கிருந்து மயங்கி கீழே விழுந்தது அந்த குழந்தை. வாயு பகவானுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. எந்த பாவமும் அறியாதே என்னுடைய குழந்தையை இப்படி செய்துட்டாங்களே இந்த தேவர்கள்னு சொல்லி தன்னுடைய வேலைகளை பூரா நிறுத்தினார். காத்தில்லைனா எத்தனை ஜீவன்கள் எத்தனை நிமிஷம் உயிர் வாழ முடியும்? எல்லாரும் பதறிட்டாங்க. தேவர்கள் எல்லாம் இது வாயு பகவானை சமாதானப்படுத்தணும்னு சொல்லி இந்த குழந்தையை வந்து ஏராளமான வரங்களை கொடுத்து வாழ்த்துறாங்க. பிரம்மதேவனே நேரில் வந்தார். அந்த குழந்தையை வாழ்த்தி, உனக்கு அஷ்டமகா சித்திகளும் சித்தி ஆகட்டும், அனிமா மகிமா லகிமா ஈசத்துவம் வாசித்துவம் சொல்லி நினைச்ச நேரத்தில் நினைச்ச உருவை நீ எடுக்கக்கூடிய பேராற்றல் உனக்கு கிடைக்கும். அதுபோல பிரம்மாஸ்திரம் உள்பட்ட எந்த திவ்யாஸ்திரங்களாலும் உன்னை கட்ட முடியாது, அடக்க முடியாதுங்கிற வரத்தையும் கொடுத்தார். அக்னி பகவான் வந்தார். நெருப்பால உனக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னார். யமதர்மன் வந்தார். சிவபெருமானைப் போல மிகப்பெரிய போராற்றலும் பேராற்றலும் பெற்றவனாக நீ இருப்பே, உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய பக்தர்களுக்கும் யமபயம்ங்கிறது வராதுன்னார். இறுதியாக இந்திரனே வந்து தான் செய்த காரியத்துக்காக மன்னிப்பு கேட்டு உன்னை வெல்லுவதற்கு இந்த உலகத்துல ஒருத்தருமே இல்லைன்னு வரம் கொடுத்துட்டு போனார். ஏராளமான வரங்கள் அந்த சின்ன குழந்தைக்கு கிடைச்சது.
தாவாக்குட்டையில் அடிபட்டதுனால அவருக்கு அனுமன்னு பேரு வந்தது. அஞ்சனையினுடைய மகன், அதனால அவருக்கு ஆஞ்சநேயன்னு பேரு வந்தது. ஆனா பெற்றோர்கள் அவருக்கு வச்ச பேர் சுந்தரன்கிறது. வெகு பேருக்கு வச்சது ஒரு பேரா இருக்கும், கூப்பிடுறது ஒரு பேரா இருக்கும். வால்மீகி மகரிஷி இந்த காண்டத்துக்கு அனும காண்டம்னு தான் பேர் வச்சிருக்கிறார். ஆஞ்சநேயர் தன் பெயர் வைக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியா நின்னுட்டார். ஆண்டவனுடைய புராணத்தை பேசும்போது இந்த அல்பனுடைய பேர் வரலாமா, அதெல்லாம் தப்பு, கண்டிப்பாக அனும காண்டம்னு வைக்கக்கூடாது, நீங்க வேற என்ன பேர் வேணாலும் வைங்கன்னார். இப்ப வால்மீகி சுந்தர காண்டம்னு பேர் வச்சார். ரொம்ப சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு வர்றாரு ஆஞ்சநேயர். அவங்க அம்மா அஞ்சனா தேவி கூப்பிட்டாங்க, வா சுந்தரான்னு சொல்லி. தன்னுடைய பேர் சுந்தரன்கிறது அப்பதான் அனுமனுக்கே தெரிஞ்சது. சின்ன குழந்தையான இந்த அனுமனுக்கு ஏராளமான வரங்கள் கிடைச்சதுனால அதனுடைய வலிமை என்னங்கிறது தெரியாம கடலையே கமுத்தி விளையாடுறார், மலைகளை எல்லாம் திருப்பி நற்றார், சமநிலையே மாறுற மாதிரி இருந்தது. முனிவர்கள் எல்லாம் ராமகாரியம் வர்ற வரைக்கும் இந்த அனுமனுடைய வலிமை என்னங்கிறது அவருக்கு மறந்து போகட்டும்னு ஒரு சாபம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால தன்னுடைய வலிமை என்னங்கிறது தனக்கே தெரியாமல் இருக்கிறார் இந்த ஆஞ்சநேயர். அவருக்கும் நம்மளுக்கும் ஒண்ணுதான் வித்தியாசம். நமக்கு நம்ம பெருமையை தவிர வேற ஒன்றும் தெரியாது. ஆஞ்சநேயருக்கு அவருடைய பெருமை என்னங்கிறது மட்டும் தெரியாது. இப்ப ஜாம்பவான் அனுமனுடைய வலிமை என்னங்கிறது அவருக்கு நினைவுபடுத்துறார். நல்லவும் ஒன்றோ தீயவும் நாடி நவைதீரே சொல்லவும் வல்லீர் காரியம் நீரே துணிவிற்றீர் வெல்லவும் வல்லீர் மீளவும் வல்லீர் மிடமுண்டே கொல்லவும் வல்லீர் தோல்வழி என்றும் குறையாதீர் மேருகிரிக்கும் மீதுரனுக்கும் பெருமையீர் மாறி துளிக்கும் தாரை இடுக்கும் வரவல்லீர் பாறை இடுக்கும் நேர்மை வளர்த்தீர் பழியற்றீர் சூரியனை சென்றுண்கையகத்தும் தொடவல்லீர்னு சொல்லி இமயமலையை விட பேருரு எடுக்கக்கூடியவர், ஒரு மலைத்துளிக்கும் ஒரு மலைத்துளிக்கும் இடையில போகக்கூடிய நுண்ணிய வடிவத்தையும் எடுக்கக்கூடிய உருவம் மாறக்கூடிய பேராற்றல் பெற்றவர், எடுத்த காரியத்தை வெற்றியோடு முடிக்கக்கூடிய பேராற்றல் பெற்றவர் அனுமன்னு சொல்லி அவருடைய வரங்களை எல்லாம் நினைவுபடுத்துறார். ராம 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 ராமன்னு சொல்லி விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறார் ஆஞ்சநேய பிரபு. ராமநாமத்தை சொல்லிட்டு மகேந்திர மலையிலிருந்து ஒரு உந்து உந்துறார். அப்படியே வானத்துல பறக்கறக்க ஆரம்பிக்கிறார். கடலை தாண்டும் போது அவருக்கு ஒரு முதல்ல ஒரு தடை வந்தது. மைனாகம்ங்கிற மலை. அந்த மலை பறக்கக்கூடிய மலை. அது வந்து அனுமனை குறுக்காட்டி, நீ கொஞ்ச நேரம் இங்கே வந்து இளைப்பாறிட்டு போகணும், உங்க அப்பா வாயு பகவானால தான் என்னுடைய இறகுகள் வெட்டாம பாதுகாக்கப்பட்டது, அனுமனே இங்க வந்து தங்கிட்டு போகணும்னு அன்பால் அழைத்தது அந்த மைனாகம். இப்ப ராமகாரியத்துக்காக போறேன், அவகாசம் இல்லைன்னு கடந்து போறார் ஆஞ்சநேய பிரபு. கொஞ்ச தூரம் பறந்ததையுமே அடுத்தது ஒரு அரக்கி, சுரசைன்னு அவளுக்கு பேரு, தீயே எனலாய பசிப்பினி தீர்தல் செய்வான்னு இந்த ஆஞ்சநேயனை கொன்று தின்ன வேணும்னு சொல்லி ஆணு வாயை பிளக்கிறா. வாயை பிளக்க பிளக்க இவரும் பேர் உருவை எடுத்து காட்டிட்டே இருக்கிறார். ஆணு வாயை பிளந்தாலும் அடுத்த சனம் சின்ன அணு மாதிரி மாறி வாய்க்குள்ள போயிட்டு வெளியில வந்தார். அனுமனுக்கு வந்த இரண்டாவது தடையும் நீங்குச்சு. மூணாவது ஒரு அரக்கி, சாயாகிரகின்னு பேரு, நிழலை பிடிச்சி கீழே இழுக்கக்கூடியவ, மேல பறந்துட்டு இருக்கிற அனுமனை கீழே இழுக்கிறா. ராம ராம ராமன்னு ஓங்கி ஒரு தலையில ஒரு கொட்டு வச்சார். மயங்கி விழுந்தாள் அந்த சாயாகிரகி. அங்கிருந்து மறுபடியும் போறார். கடலை தாண்டும் போது ஆஞ்சநேயருக்கு மூணு விதமான தடைகள் வந்தது. எல்லா தடைகளையும் ராமநாமத்தினுடைய வலிமையோடு வெற்றுகின்ற ஆஞ்சநேயர் இலங்கையில போய் எட்டி குதிச்சார். தன்னுடைய உருவத்தை சின்னதாக மாத்திட்டு இலங்கை நகருக்குள்ள நுழையிறார்.